Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மினி டிராக்டர் வழங்குவது குறித்து முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த டிராக்டரானது யார் யாருக்கு கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், இதுக்கு இந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம். விவசாயத்திற்கு டிராக்டர் என்பது மிகவும் முக்கியமான ஒரு இயந்திரமாகும். அதே போல் மினி டிராக்டரும் பார்த்திங்கன்னா குறைந்த இடத்திலான நிலங்களை உழுவதற்கும் மற்றும் காய்கறி பொருட்களை ஏற்றி செல்வதற்கும் மிகவும் முக்கியமான ஒரு இயந்திரமாக இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு தான் மத்திய அரசு வேளாண்மை பொறியியல் துறை மூலமாகவும் தோட்டக்கலைத்துறை மூலமாகவும் இந்த மினி டிராக்டர்களை வழங்கி வருகிறது. இதுக்கு நீங்கள் ஒரு நல்ல கம்பெனியில் போயிட்டு இந்த மினி டிராக்டரை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் உங்கள் சொந்த பணமாகவோ அல்லது கடனாகவோ வாங்கி கொண்டு அந்த ரெசிப்டை வச்சு தான் இதுக்கு மானியத்துக்கு அப்ளை பண்ணணும். இந்த மானியத்துக்கு அப்ளை பண்ண நீங்கள் நேரடியாக போய் உங்கள் மாவட்டம் அல்லது வட்டத்திற்கு உட்பட்ட வேளாண்மை பொறியியல் துறையில் போயிட்டு இந்த அப்ளிகேஷன் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். அல்லது உழவன் ஆப்லேயே கூட நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது சிறு குறு விவசாயிகளாக இருந்தால் ஐம்பது சதவீத மானியமும், மற்ற விவசாயிகளுக்கு நாற்பது சதவீத மானியமும், அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. நீங்கள் டிராக்டர் வாங்கினதுக்கான ரெசிப்ட், சிறு குறு விவசாயியாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட் மற்றும் உங்களோட லேண்டோட பட்டா சிட்டா, Aadhaar card, bank passbook details இதெல்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு சரியான நபராக இருந்தால் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த சப்சிடியை உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணிடுவாங்க.